வணக்கம், என் பேர் எஸ் செல்வசேகர். நான் சென்னை ஆவடியில் அசோக் நகரில் வசித்து வரேன். நான் வந்து இங்கே ஆவடியில் இராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலையில் பணிபுரிகிறேன். நான் வந்து கடந்த ஒரு மூ மூணு ஆண்டுகளாக வந்து இந்த மாடி தோட்டத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து மாடி தோட்டத்தை ஆரம்பித்தேன். நம்ம ஆர்கானிக்காக வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும், நம்மளும் வந்து அதை வந்து அனுபவித்து பயன்பெறன்றதுக்காக ஒரு மாடி தோட்டத்தை வந்து நான் வந்து சின்ன முறையில் முதல்ல ஒரு பத்து இருபது பேக்கில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா எப்படி அது செய்கிறது என்னன்றது வந்து எனக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு அனுபவம் இல்லை. ஒரு ஒரு வெளியில் வந்து ஒரு சிறு சிறு பயிற்சி வகுப்புக்கெல்லாம் போய் கலந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்மாழ்வாருடைய ஒரு சில குறிப்புகள்லாம் வந்து தெரிஞ்சுட்டு அதில் வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு வகையான முந்நூறு வகையான பையில் வச்சு எல்லாம் அனைத்து வகையான காய்கறி, வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து நானே வந்து இயற்கை முறையில் எதுவும் ரசாயனம் கலக்காமல் நானே வந்து இப்போ தயார் பண்ணி குழந்தைங்களுக்கு நஞ்சில்லா உணவை நல்லபடியாக கொடுத்துட்டு இருக்கேன். அதை வந்து அவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு தேவையானதை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இந்த மாடித்தோட்டம் முழு முழுக்க செஞ்சு அதில் வந்து நல்ல ஒரு நிறைவு அடை அடையணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு ஆரம்பித்து நல்லபடியாக நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த மாடித்தோட்டம் பார்த்திங்கன்னா இப்போ நான் நான் மட்டும் இல்லை, என்னுடைய மனைவி, என்னுடைய அப்பா, என்னுடைய ரெண்டு குழந்தைகள் உதவி பண்ணுறாங்க. அது மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாலை நேரத்தில் கொஞ்சம் மனசுக்கு கம்பெனிலேருந்து வேலை செஞ்சுட்டு வரோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு நம்ம நினச்சி டிவி பார்க்கணுன்னா கூட அந்தளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. அது நம்ம வந்து மேலே வந்து ஒரு ஒரு டீ போட்டுட்டு மேலே வந்து உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்ணத்து பூச்சிங்க, அந்த தேன் சிட்டுங்க, அந்த பறவைங்கள்லாம் வந்து நான் நம்ம தோட்டத்தை வந்து அந்த சுற்றிட்டு போகும்போது அதை பார்க்கும்போது நம்ம வந்து மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த வெளியில் போய் அந்த வேலை செஞ்சுட்டு வந்த அந்த டென்ஷன் எதுவும் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கிற ஒரு மன நிறைவு, மன அமைதி, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நஞ்சில்லா காய்கறி கொடுக்குறன்ற ஒரு மன திருப்தி. இப்போ நான் அந்த தோட்டம் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள் அவெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து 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 போகும்போது என்ன உங்கள் மாடி மேலே மட்டும் இவ்வளோ செடி இருக்குது, நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு அதை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு புரிதல் அவங்களுக்கு நான் கொடுக்கும்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு ஒரு சிலர் கண்டிப்பாக வீட்டுக்கு போயிட்டு அவங்களால முடிஞ்சது இந்த அளவுக்கு வைக்க முடியலனாலும் ஒரு பத்து தொட்டிங்களை வச்சு அவங்களும் வந்து பராமரிச்சுட்டு செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி இப்போ எனக்கு தே தேவைக்கு அதிகமாக இருந்ததுன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். அப்போ வரும்போது உறவினர்களுக்கு வர காய்கறிகளை வந்து அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறேன். தோட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன செடிங்களை வந்து பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா வேலூர் முள் கத்திரி. இது பார்த்திங்கன்னா வந்து இலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முள் முள்ளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதனுடைய சுவை வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து கிரேவி அதெல்லாம் செஞ்சோன்னா வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதான் வந்து இதனுடைய சிறப்பு அம்சம். வேலூர் முள் கத்திரின்னு சொல்லுவாங்க. மற்ற கத்திரிக்காய் செடிங்களை விட பார்த்திங்கன்னா இதில் வந்து முள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வந்து விவசாயிகளை வந்து மற்ற யாரும் வந்து இதை வந்து அதிகமாக வந்து பயிரிட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து முள் அதிகமாக மேலே முள் அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து செவந்தம்பாடி கத்திரி. இது பார்த்திங்கன்னா சாம்பார் அதெல்லாம் செஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்கும். செவந்தம்பாடி கத்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன். நான் வந்து இதில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நான் ப பயிர் பயிர் செய்கிற வந்து காய்கறி ரகத்தில் பார்த்திங்கன்னா எதுலேயுமே வந்து விதைங்களை வந்து அதிகமாக வந்து ஒரு டைம் வாங்கினா சரி, அதுக்கு அடுத்த முறை வந்து நானே வந்து என்னோடய தோட்டத்திலேருந்து நானே விதைங்களை எடுத்து சேகரித்து வச்சுக்குவேன். அதே மாதிரி நண்பர்களுக்கும் வந்து என்கிட்ட இருக்கிற விதைங்களை க அவங்களுக்கும் வந்து கூடுதலாக வந்து நான் வி விதைங்களை வந்து பகிர்ந்து அவங்களும் வந்து பயன்படுற மாதிரி நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா காசினி கீரை, கீரைங்களில் மருத்துவ குணம் வாய்ந்த கீரை. அடுத்து பார்த்திங்கன்னா இது மணத்தக்காளி கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா கீரையாகவும் உபயோகப்படுத்தலாம். அடுத்துல வந்து இதில் வர பழத்தை வந்து சாப்பிட்டோம்னா குடல் புண் தாக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து குறையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாலக்கீரை. இது வந்து சாம்பார் செய்யலாம். அடுத்து வந்து மசியல் செய்யலாம். உருளைக்கிழங்கோடு சேர்ந்து கூட்டு மாதிரியும் செய்யலாம். இது அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நான் முதல் முறையாக வச்சுருக்கேன் திப்பிலின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்போ தான் முதல் முறையாக வந்து நான் வந்து நட நடவு செஞ்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்தோம்னா பிரியாணி லீஃப்னு சொல்லுவாங்க. பிரியாணிலாம் செய்யும்போது நம்ம வந்து அதுக்கு அந்த ஒரு இலையை கிள்ளி அதில் நம்ம உபயோகப்படுத்துனோம்னா நல்ல மணமாக இருக்குன்னு சொன்ன சொன்னதுனால இப்போதைக்கு வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து சிறுகீரை. இந்த சிறுகீரை இப்போதைக்கு வந்து விதைக்காக வந்து மொத்தமாக விதைக்காக விட்டுட்ருக்கேன். இது வந்து கற்பூரவள்ளி. இது வந்து நல்ல மருத்துவ குணம் கொண்டது. இது சளிக்கு, இருமலுக்கு அதெல்லாம் வந்து நம்ம கஷாயம் போட்டு சாப்பிடலாம். இஞ் டீலாம் போடும்போது அதில் வந்து ஒரு நாலு நாலு இலை போட்டு டீயில் சேர்த்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து அந்தளவுக்கு நல்லது. இருமல் சளியெல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இது வந்து அரைக்கீரை. இது அறுவடை முடிஞ்சிட்டு ரெண்டாவது முறை துளிர்க்க ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை போட்டு முடிச்சுட்டு இப்போ அதிகப்படியாக முளைச்சி இப்போ விதைக்காக விட்டுருக்கிறேன். இது வெந்தயக்கீரை. அடுத்து வந்து இப்போ முதல் முறையாக இது வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம வழக்கமாக உபயோகப்படுத்துகிற ந நாட்டு வகையான மிளகாய். இப்போது வந்து எல்லாமே வந்து மிளகாய் அரைக்கிறதுக்காக எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ ப பயிர் வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இதுவும் நல்ல நல்ல ஒரு காரத்தன்மையான மிளகாய், காந்தாரி மிளகான்ட்டு ஒரு அரிய வகை. அது வந்து பார்த்திங்கன்னா மற்ற நம்ம நார்மல் மிளகாய் காட்டிலும் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு மூணு மிளகா நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ஒரு மிளகா போட்டோம்னாவே அந்தளவுக்கு நல்லா காரத்தன்மை உடைய உடைய மிளகாய். ஆனால் வந்து இப்போ தான் வந்து நான் முதல் முதல்ல ஒரு மூணு அதில் வந்து ஒரு மூணு ரகம் வந்து பயிர் செஞ்சு இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா அதில் வந்து இது வந்து பச்சை காந்தாரி மிளகாய். இது வந்து நல்ல காரத்தன்மை. அது அதுலேயே பார்த்திங்கன்னா பச்சையும் அந்த ஊதா கலரும் வந்து கலந்த மாதிரி வர்றது. இந்த இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கும். ஒவ்வொரு கொத்துலேயும் பார்த்திங்கன்னா குறைஞ்ச ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மிளகாய் வந்து வைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து காந்தாரி மிளகாயில வந்து கருநீலம் கருநீல காந்தாரி மிளகாய். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா காரத்தன்மையுடைய காந்தாரி மிளகாய். அதுலேயே இன்னும் இன்னொரு வகை பார்த்திங்கன்னா திராட்சை மிளகான்னு சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன திராட்சை பழம், நம்ம கருப்பு திராட்சை பழம் மாதிரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா கருப்பு திரா க கரு திராட்சை மாதிரியாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா வந்து அந்த மிளகாய் பழுக்க ஆரம்பிச்சதுன்னா சிகப்பு கலரில் நார்மலாக எப்படி அந்த நம்ம நார்மல் நாட்டு ரக மிளகாய் இருக்கோ அதை போல் வந்து சிகப்பாக தான் வந்துடும். இது பார்த்திங்கன்னா சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மருத்துவ குணம் உள்ள பழம் வந்து இதில் காய்க்கும். இது பார்த்திங்கன்னா கேன்சருக்கு வந்து நல்ல ஒரு அருமருந்துன்னு சொல்லுவாங்க. இது நல்லா பழுத்ததுன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. புளிப்பும் இனிப்பும் சுவை கலந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து ஊதா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து அறுவடைலாம் முடிஞ்சிட்டு இப்போ விதைக்காக விட்டுருக்கிறேன். இந்த க இந்த கத்திரி வந்து விதை விதைக்காக விட்டுருக்கேன். அதுலேயே கத்திரிக்காயில் இன்னொரு ரகம் பார்த்திங்கன்னா வந்து பர்பிள் ஊதா நீ நீல கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்து கொத்தாக நிறைய வைக்கும். நிறைய அறுவடை முடிச்சாச்சு. இப்போ குறைஞ்சது பார்த்திங்கன்னா இந்த செடியில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ கத்திரிக்காய் வந்து இதில் வந்து இப்போ இந்த ஒரு ஒரு செடியில் பறிச்ச பறிச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பச்சை வாழை. பச்சை வாழையில் திசு வளர்ப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வந்து மாதவரம் தோட்டக்கலைத்துறையில் கிடச்சிது. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ வச்சுருக்கேன். வச்சு இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இல்லை ரெண்டரை மாதத்தில் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா. இப்போ தான் வந்து முதல் முறையாக வச்சுருக்கேன். எல்லாம் இப்போ வந்து முட்டை எடுக்க ஆரம்பி பூ பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பால் சப்போட்டா. அது அந்த சப்போட்டாவிலே இன்னொரு வகை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பனானா சப்போட்டான்னு சொன்னாங்க. பனானா மாதிரி சுவை வந்து நார்மலாக இருக்கிறத விட இது வந்து வாழைப்பழத்தினுடைய சுவை வந்து இருக்குன்ற மாதிரி சொன்னதுனால இப்போது இந்த சப்போட்டா வந்து வாங்கி வந்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது சிகப்பு ச தண் தண்டுக்கீரை. இது வந்து பொ பொரியல் செய்யலாம், தண்டு எடுத்து சூப்பு செய்யலாம். கீரைங்களை வந்து நல்லா கடைஞ்சி நல்லா உணவுக்கு எடுத்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து டேபிள் ஆரஞ்சு. இது வந்து பெரிய மரமெல்லாம் வராது. இந்த அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு அடி உயரம் தான் வரும். அதுலேயே பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரத்தோட பெருசு பெருசாக வந்து நல்லா சுவையுடைய ஒரு ஆரஞ்சு பழம் வந்து நம்மளுக்கு கொடுக்குது. அடுத்து மாடி தோட்டத்துக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி பார்த்திங்கன்னா அர்க்காக்கரன்னு சொல்லிட்டு ஒரு வகையான கொய்யா. சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளே நம்ம கட் பண்ணோம்னா வந்து கலர் ரோஸ் கலரில் இருக்கும் அதனுடைய காய். அடுத்தது கொய்யாவில் பார்த்திங்கன்னா தைவான் பிங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அறுவடை முடிச்சுட்டு இப்போ தான் வந்து அடுத்த வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. தைவான் பிங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு கொய்யா மாதிரியே வந்து அரிஞ்சோம்னா உள்ளே வந்து சிகப்பாக இருக்கும், நல்லா நல்ல சுவையாக இருக்கும். அடுத்தது வந்து இது வந்து குண்டு மல்லி. இப்போ தான் வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமா வந்து வெயில் காலத்தில் நிறைய பூ வைக்கும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முழ அளவுக்கு பூ வந்து இந்த இந்த ஒரு தொட்டியில் எனக்கு கிடைக்கிது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாதுளை. இது வந்து அறுவடை முடிஞ்சிட்டு இப்போ வந்து அடுத்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பாலைவன ரோஜான்னு சொல்லுவாங்க, அடுனியம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இதெல்லாம் வந்து அழகு செடி. இது வந்து கனகாமரம். பூச்செடியில் பார்த்திங்கன்னா இது வந்து நிறம் மாறும் பூக்கள்னு சொல்லுவாங்க. இது காலையில் பூக்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். சூரியன் பட பட வந்து சூரிய வெளிச்சம் பட பட வந்து பார்த்திங்கன்னா ரோ ரோஸ் கலரில் வந்து மாறிடும். ஈவினிங்கில் ரோஸ் கலரில் மாறிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கோழிக்கொண்டை. கோழிக்கொண்டையிலே வந்து பெரிய அளவில் பூக்கிற கோழிக்கொண்டை இது வந்து நல்லாயிருக்கும். அடுத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செவ்வந்தி. செவ்வந்தியில் இது ஒரு ரகம். இது வந்து சாமந்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சாமிக்கு உபயோகப்படுத்திக்கிறது. இது வந்து வந்து காஸ்மோஸ். இது வந்து மகரந்த சேர்க்கை வந்து ரொம்ப உபயோகப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால வந்து பட்டாம்பூச்சி, தேனீக்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கவர்ந்து இழுக்கிறதுனால வந்து தோட்டத்துக்கு வந்து இது அழகும் சேர்க்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கு வந்து உபயோகப்படுது. அடுத்தது புதினா. இது வந்து வீட்டுக்கு தேவையான துவையல் அரைக்கிறது எல்லாத்துக்குமே உபயோகப்படுது புதினா. அடுத்தது செம்பருத்தி. செம்பருத்தியில் பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு மூணு மூணு ரகம் இருக்குது. என்னென்னா இது வந்து அடுக்கு செம்பருத்தி, அதில் இன்னொன்று இது வந்து ஒரு இதழ், அதான் ஒத்த ஒரு அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் வந்து ரொம்ப நிறைந்தது. இதனுடைய இதழ்களை வந்து உள்ளே இருக்கிற அந்த மகரந்தத்தை எடுத்துட்டு காம்பு பகுதி ரெண்டுத்தையும் எடுத்துட்டு இதை வந்து நம்ம தேநீர் போட்டு சாப்பிட்ற மாதிரி வந்து ஒரு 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 நபருக்கு வந்து ஆறு இதழ்கள்லேருந்து ஒரு பத்து இதழ்களை வந்து நம்ம உபயோகப்படுத்தி நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா ரத்தம் வந்து ரொம்ப சுத்தமாகும். அதே மாதிரி ஹார்ட் அட்டாக்கில் வந்து விடுபடுறதுக்கு நிறைய வா வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மருத்துவ குறிப்பில் சொல்கிறாங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா அறுவடைலாம் முடிஞ்சு இப்போ வந்து பூ வச்சு பழமும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பழம் வந்து பறித்து சாப்பிட்டோம்னா அந்தளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும், நல்லா அருமையாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா தம்மட்டவரம்னு சொல்லுவோம். அவரை இனத்திலே வந்து யாருக்கும் இப்போ அதிகமாக கிடைக்காத ஒரு அவரை ரகம் தம்மட்டவரம்னு சொல்லுவாங்க. இந்த அவரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னாலும் இல்லை காரக்குழம்பு வச்சோம்னாலோ கறி குழம்புடைய சுவை வந்து இதில் ரொம்ப அதிகம், அந்த அந்தளவுக்கு இணையாக இருக்கும் அதனுடைய சுவை வந்து. இதுக்கு பார்த்திங்கன்னா காராமணி. காராமணிலே பார்த்திங்கன்னா நீல காராமணி. இது பார்த்திங்கன்னா குறைந்த ஒரு மூணு அடி நீ நீளத்துக்கு வந்து காய் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பழவெள்ளரி சார். பழவெள்ளரி இது வந்து வந்து இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் பழுக்கலை. இது வந்து பழுத்துருச்சு. பழுத்துறதுனால வந்து வெடிக்க ஆரம்பிச்சு. இது வெடிக்க ஆரம்பிச்சுன்னா வந்து பழுத்து நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு உண்டான தன்மை வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருது. இது வந்து செடி எலுமிச்சை. ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பழம் வந்து இது இந்த தொட்டிலேருந்து எனக்கு கிடைக்கிது. இப்போ தான் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, பி பிஞ்சு முட்டுலாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு.
இதில் இது பருமன் வெண்டை. பருமன் வெண்டை எல்லாம் வந்து அறுவடைலாம் முடிஞ்சிருச்சு. இந்த இடத்துல இருந்தாலும் மொத்த பருமன் வெண்டை அறுவடை முடிஞ்சிருச்சு. இது வந்து விதைக்காக விட்டுருக்கிறேன். இது வந்து பருமன் வெண்டையிலேயே வந்து ரெண்டு கலர் இருக்கும். ஒரு பக்கம் வந்து பச்சையாக இருக்கும், ஒரு பக்கம் சிகப்பாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளியில் பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு ரகம் இருக்குது. இது வந்து நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளினா குண்டு தக்காளி. நம்ம நார்மலாக வழக்கமாக வந்து சந்தையில் கிடைக்கிற தக்காளி குண்டு தக்காளி. அதிலே இன்னொரு ரகம் கொடி தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா கொடி மாதிரியே வந்து பந்தலுடைய அமைப்புக்கு மேலே போயிடுச்சு பாருங்கள். கொத்து கொத்தாக காய்க்கும். ஒவ்வொரு கொத்துலேயும் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து கொடி தக்காளி. கொடி ப்ளஸ் கொத்து தக்காளின்னு சொல்லுவாங்க. செரி தக்காளி. செரி தக்காளியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் செரி தக்காளின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தில் வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காய் வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சு காய் இருக்குது, இதில் ஆறு காய் இருக்குது. அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக தான் வைக்கும் இதனுடைய இது. இது வந்து நல்ல புளிப்பு சுவை மிகுந்த செரி தக்காளின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் செரி தக்காளி. சிகப்பு வெண்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா அரிதா அரிதான வந்து நாட்டு ரக வெண்டைங்களில் இது ஒரு வகையான சிகப்பு வெண்டை. இப்போ எல்லாம் வந்து அறுவடை முடிஞ்சிட்டு விதைக்காக விட்டுருக்கிறேன். இது இது எல்லாமே வந்து சிகப்பு வெண்டை. புடலங்காயில் மொத்தம் வந்து நாலு வகையான புடலங்காய் இப்போ நான் வந்து ப பயிர் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து குட்டை வெள்ளை புடலை. இது வந்து குட்டை குட்டையாக தான் ஒரு ஆறு சென்டிமீட்டர் அளவு தான் வந்து காய் வைக்கும். இது வந்து நிறைய கொத்து கொத்தாக தான் நிறைய வந்து காய் வைக்குது. அது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளையும் பச்சையும் கலந்த மாதிரி இது ஒரு குட்டை புடலை. கொ புடலையில் இது ஒரு ரெண்டாவது ரகம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பச்சை வரி புடலை. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அடி அந்த நீளத்துக்கு வரும். அதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா பாம்பு புடலைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடியிலேருந்து மூன்று அடி, அதாவது ஒரு மீட்டர் அளவுக்கு ஒவ்வொரு ப புடலங்காயும் வந்து அந்தளவுக்கு வளர்ந்து வரும். பாம்பு புடலையே வந்து ஒரு ஒரு மீட்டர்லேருந்து ஒன்றரை மீட்டர் வரைக்கும் வளருது. இதில் பார்த்திங்கன்னா இது சி சின்ன சின்ன பிஞ்சியாக இருக்கும்போது இது மாதிரி கல் கட்டணும். கல் கட்டினா தான் வந்து இது மாதிரி வந்து ஒரு நீளமான நம்ம ஒரு புடலங்காய் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அது வந்து சுருண்டு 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 அதனுடைய நீளம் வந்து காயினுடைய தடிமனும் குறைஞ்சிரும், நீளமும் குறைஞ்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா செடி முருங்கை. சின்ன செடியிலே அதிகபட்சம் இதனோட உயரம் பார்த்திங்கன்னா அஞ்சடி. அஞ்சடியிலே வந்து நம்மளுக்கு வந்து காய்ப்பு கொடுக்க ஆரம்பிக்கும். இது வந்து செடி முருங்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. இது வந்து இன்னும் பழம் வைக்க ஆரம்பிக்கலை. இப்போ தான் வந்து ஒரு ஆறு மாதம் செடி வந்து இது வந்து இது வந்து வாட்டர் ஆப்பிள். நீர்த்தன்மை அதிகமாக இருக்கிற ஒரு ஆப்பிள் பழம், ஆப்பிள் பழ வகை. இப்போ தான் முதல் முறையாக வந்து தோட்டத்தில் வந்து பயிர் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் காய் வச்சிருன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு இல்லை சட்டி க கரணின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. இந்த செடி வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா கீழே வந்து கிழங்கு வந்து அறுவடைக்கு தயாராகுன்னு அர்த்தம். இன்னும் வந்து பாஞ்சு இருபது நாளில் அறுவடை எடுத்துடலாம். இது வந்து கொத்தவரை, சீனி அவரைன்னு சொல்லுவாங்க, கொத்தவரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கிறதுனால அது பேரும் கொத்தவரைன்னு சொல்கிறது. இது வந்து பொரியலுக்காக நம்ம அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம் கொத்தவரை. அடுத்தது பார்த்திங்கன்னா பாகல். பாகலில் இது இது ஒரு ரகம். இது நீ நீல் பாகல், இது ஒரு ரகம். அடுத்தது பார்த்திங்கன்னா தர்பூசணி. தர்பூசணி இப்போ தான் வந்து முதல் முறையாக வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அன்னாச்சி. இன்னும் வந்து பூ வைக்க ஆரம்பிக்கலை. பூ வச்சு மேலே வரும் பூ வந்து அப்புறமா பழம் கொடுக்கும் நம்மளுக்கு. இன்னும் பூ பூ வைக்க ஆரம்பிக்கலை. இது வந்து அத்திப்பழம். இது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அல்சர் அதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இது தேனில் ஊற வச்சும் சாப்பிட்லாம், இல்லை பழுத்ததுக்கு அப்புறமா அப்படியே சாப்பிட்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியில் வந்து எல்லாத்துலேயும் வந்து இந்த தழைங்களை வந்து காஞ்ச தழைகள்லாம் சருகுலாம் போட்டிருப்போம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் வந்து அதிகமாகிட்டதுனால அந்த வெயிலுடைய தன்மை வந்து செடிங்க வேருடைய பாதிக்காமல் இருக்குன்றதுக்காக இது வந்து இலை மூடாக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்காக பயன்படுத்துறது. ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். அது மாதிரி மண்ணுடைய ஈரம் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். செடிங்களை வந்து அதிகமாக வந்து பாதிப்படையாது, வேர் பாதிப்படையாது. அதுக்காக போட்டுக்கிற இலைத்தழை மூடாக்குன்னு சொல்லுவாங்க. அதை தான் எல்லா செடிங்களும் தொட்டிலையும் வந்து இலைத்தழை மூடாக்கு வந்து பயன்படுத்தியிருக்கேன். இது வந்து லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தேநீரில் உபயோகப்படுத்தும் போது இது ஒரு ரெண்டு இலையை பறித்து அதில் தேநீரில் இப்போ நம்ம போட்டு நம்ம குடித்தோம்னா அந்த எலுமிச்சை மரனுடைய சுவை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. எலுமிச்சை புல்லுன்னு சொல்லுவாங்க தமிழில். இது பார்த்திங்கன்னா விளக்கு பொறின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்காக உபயோகப்படுதுன்னா மாலை நேரத்தில் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து நன்மை செய்கிற பூச்சிங்க, தீமை செய்கிற பூச்சிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான பூச்சிங்கள் வந்து வரும். அதில் வந்து தீமை செய்கிற பூச்சிங்க பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு மணி அந்த டைம் வரைக்கும் தான் வந்து அந்த தீமை செய்கிற பூச்சிங்க வந்து வரும். அந்த தீமை செய்கிற பூச்சிங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம நிறைய பேர் நிறைய வந்து உபயோகப்படுத்துவாங்க. அதாவது மஞ்சள் அட்டை, ஒட்டு ஒட்டு திரவம், அது மாதிரி நிறைய உபயோகப்படுத்துவாங்க. நான் உபயோகப்படுத்துறது பார்த்திங்கன்னா என்னுடைய தோட்டத்துக்கு விளக்கு பொறின்னு சொல்லுவேன். விளக்கு பொறி இது வந்து சோலார் மூலயமா சூரிய வெளிச்சத்தில் இயங்குகிற விளக்கு பொறி. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்கெல்லாம் அந்த தீமை செய்கிற பூச்சிங்க வரும். வந்து இந்த தண்ணியில் ஊற்றி வச்சுக்கிற வேஸ்ட் ஆயில் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்தில் வே வேஸ்ட் ஆயில் உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் வேப்ப எண்ணெய், அதுமாதிரி மாறி மாறி உபயோகப்படுத்தணும். ஏன் அப்படின்னா பூச்சிங்க வந்து ஒரே வகையான ஆயிலை வந்து நம்ம உபயோகப்படுத்தணும்னா அதனுடைய தன்மை வந்து அதுங்க தெரிஞ்சுட்டு அடுத்த முறை வராது. அதுக்காக வந்து ஒரு ஒரு வாரத்தில் வந்து ஆயில் உபயோகப்படுத்தணும், ஒரு வாரம் வேப்ப எண்ணெய், அதுமாரி மாறி மாறி சோப்பு சோப்பு திரவம், அதுமாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திரவத்தை பயன்படுத்தி நம்ம வந்து பூச்சிங்களை வந்து இந்த மாலை நேரத்தில் வந்து இந்த இதில் வந்து ஒரு ப்ளூ கலர் வந்து விளக்கு வந்து எரியும். எரிஞ்சும் போது அந்த பூச்சிங்க வந்து அந்த விளக்கு வெளிச்சத்தில் ஈர்க்கப்பட்டு இந்த த ஆயிலில் விழுந்து இறந்து போயிடும். அதான் அதனுடைய வேலை. இதில் பார்த்திங்கன்னா இன்சுலின் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம். இது இன்சுலின் பிளான்ட் டெய்லி ஒரு ஒரு இலையிலேருந்து அரை இலையை கட் பண்ணி சா சாப்பிட்லாம். இது வந்து மஞ்சள் செம்பருத்தி. இது வந்து அரசாணிக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் நிறைய பேரில் சொல்லுவாங்க. இது வந்து தரையில் வளர்கிறது. நான் முதல் முறையாக வந்து தோட்டத்தில் கொடிப்பந்தல் காய்கறிகளில் முதல் முறையாக வ வளர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா சக்கரை துளசின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இலைங்களை வந்து காய வச்சு நம்ம பொடி செஞ்சு தேநீரில் சே சேர்ந்து சாப்பிட்டோம்னா சர்க்கரையே போட தேவையில்லை. அது ஒன்றான மாற்று ஏற்பாடு இது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மின்ட்டு துளசின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வாசம் வந்து புதினானுடைய வாசனை வந்து இதில் வந்து இருக்கும், இந்த துளசியில் இருக்கும். இது வந்து மின்ட்டு துளசி. இது வந்து வாய் துர்நாற்றம் அதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும். அதனால் வந்து மின்ட்டு துளசி. இது வந்து மெடிசன் வேல்யூ. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸு. ரோஸில் இது வந்து not rose, இப்போ அதை பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பூ பூ வைக்க ஆரம்பிக்கல. இது வந்து பிரம்மா கமலம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும். இப்போ தான் முதல் முறையாக வச்சுருக்கேன் பிரம்மா கமலம். இது வந்து செவ்வந்தி, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க செவ்வந்தி.
இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி. ஸ்வீட் என்ன மாதிரி செய்கிறோன்னா அதில் வந்து இந்த லீஃபை கட் பண்ணி போட்டோம்னா அது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. இது வந்து வாடாமல்லி. வாடாமல்லியில் இது வந்து பிங்க் கலர் வாடாமல்லி. இது பிரண்டை. பிரண்டையில் பார்த்தீங்கன்னா முக்கோண பிரண்டை பார்த்துருக்கோம். இது வந்து இலை பிரண்டை. இந்த இலையை கட் பண்ணி நம்ம நார்மலாக வந்து அந்த பிரண்டையை எப்படி துவையல் பண்ணுறோமோ அதே மாதிரி துவையல் பண்ணி சாப்பிட்டோம்னா மூட்டு வலிக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து இலை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது வந்து ரணகல்லி. இது வந்து கிட்னி கல் கரைக்குன்னு சொல்லுவாங்க. இலையை வந்து டெய்லி ஒரு இலை சாப்பிட்டோம்னா கிட்னி இருக்கிற கல் வந்து கரைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மணி பிளான்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து வாஸ்துக்காக நம்ம வந்து வளர்க்குறது. இது வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு மூலையில் வந்து வளர்த்தோம்னா ரொம்ப நல்லது வாஸ்து பிரகாரம்னு சொன்னதுனால இது வச்சுருக்கேன். இன்டோர் பிளான்ட்டில் ஒரு மூணு செடி வச்சுருக்கேன். சில்வர் டஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட்டு. அடுத்தது வந்து இது வந்து அழகு செடி தான். இது வந்து புரோக்கன் ஹார்ட்னு சொல்லுவாங்க, உடைந்த இதயம்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இது ஒரு சின்ன ஒரு செடி. அடுத்து வந்து செங்கோனியன்னு சொல்லிட்டு இது ஒரு இன்டோர் பிளான்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கரும்பு. இது வந்து பனிக்கரும்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொங்கலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து உபயோகப்படுறது. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா குழந்தை நான் இப்போ இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நாலு வருஷமாக கரும்பு நான் வந்து வெளியில் வாங்கினதே இல்லை. இதில் வருஷத்துக்கு ஒரு முறை எனக்கு இதில் வந்து ஒரு நாலு கரும்பு வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். இப்போ வந்து இந்த இந்த வாட்டி வந்து ஒரு மூணு கரும்பு வச்சுருக்கு. அடுத்து வந்து திராட்சை கொடி. திராட்சை கொடி வந்து இப்போ போட்டிருக்கேன். போட்டு இந்த கொடி பந்தல ஏறி இருக்குது. இன்னும் வந்து காய் வைக்க ஆரம்பிக்கல. புது துளிர் எடுத்திருக்கு. இந்த துளிர் மேலே போக ஆரம்பிச்சுனா தான் வந்து வந்து திராட்சை கொடி வந்து கொத்து வந்து வைக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து வெத்தலை வச்சுருக்கேன். அடுத்து ஸ்ட்ராபெரி. இதில் ஒரு பத்து பதினஞ்சு பழம் பறிச்சாச்சு. இப்போ வந்து அறுவடைலாம் முடிச்சிருச்சு. அடுத்தது இப்போ இப்போ தான் து துளிர் எடுக்க ஆரம்பித்து வளர்ந்து வருது ஸ்ட்ராபெரி. நம்ம ஏரியா வராது, இருந்தாலும் இது வந்து சன்ஷேடில் வச்சுருந்தாலும் ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. இது வந்து நித்திய மல்லி. இங்கே கீழே தரையிலேருந்து கொடி ஏற்றி மாடி மேலே போகுது. குறைஞ்சது மூணு முழம் பூவாவது கம்பல்சரி கிடைக்குது நித்திய மல்லி. நித்திய மல்லின்னு எதுக்காக பேர் வச்சாங்கன்னா, நித்தம் நித்தம் நம்மளுக்கு பூ கிடைச்சே இருந்தாலும் அது பேர் நித்திய மல்லி. டெய்லியும் பூ, ஒரு நாள் தவறாத பூ நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சே இருக்கும். இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து பூ வந்து வெளியில் வாங்குகிற பழக்கம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. மார்க்கெட்டில் பூ வாங்காமல் இந்த செடியில் இருக்கிற பூ வந்து பூஜைக்கும் பயன்படுது, வீட்டில் மனைவி வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது. நான் இப்போ மாடித்தோட்டம் ஆரம்பித்து மூணு மூணு வருஷம் முடியுது. இந்த மூணு வருஷம் முடிகிற டைமில் தான் வந்து இப்போ எனக்கு வந்து இப்போ அந்த நண்பர்கள் மூலயமா வந்து ஒரு சென்னை கார்டனர்னு சொல்லிட்டு சென்னை தோ மாடித்தோட்ட குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவில் நம்ம சென்னையில் சி சிறந்த இந்த இந்த வருடத்தினுடைய சிறந்த கார்டனர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு விருது கிடைச்சிது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னுடைய இந்த தோட்டம் ஆரம்பித்ததில் நான் கற்றுக்கின விஷயத்துலையும் சரி, என்னுடைய அனுபவத்தையும் சரி, உங்களுக்குன்னா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை உங்கள் கூட நான் வந்து கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடி தோட்டன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு பொழுதுபோக்காக ஒரு இதுவாக பண்ணது. அதேமாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழு முழு மனநிறைவு கிடைக்கும். என்னுடைய தாயார் வந்து கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாடி வந்து காலமாயிட்டாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இப்போது தனிமைப்படுத்தப்பட்டார். தனிமைப்படுத்தப்பட்டார்னு சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து அவரை வந்து பராமரிக்கிறேன். இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து ஒரு வாழ்க்கை துணை இல்லைன்ற போது அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன வந்து அழுத்தம், மன இறுக்கம், மனவேதனை எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணேன், இந்த மாடி தோட்டத்தில் இன்னும் வந்து ஒரு என்ன பண்ணலாம் அப்படின்றத பண்ணேன். இப்போது ஒரு இந்த இறுதி ஆண்டில் கொஞ்சம் பராமரிப்பு பணி கொஞ்சம் அதிகமாக செஞ்சு அவருக்காகவே வந்து ஒரு சில அமைப்பெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுத்தேன். அதனால் என்ன பண்ணார் அவர் வந்து இந்த ஓய்வு நேரத்தில் அவருடைய பங்களிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து அலுவலகத்துக்கு போயிடுவேன். போயிடும்போது மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தோட்டத்தை வந்து பராமரித்து பெருக்கிறது, தண்ணி ஊற்றுறது, ஒரு சில வேலைங்களை வந்து அவர் கண்டிப்பாக வந்து கூட ஒத் ஒத்துழைப்பு பண்ணி அவர் செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா அவர் வந்து அம்மாவனுடைய அந்த ஒரு இழப்பை வந்து அவருக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்குது. அதனால் நீங்களும் வந்து ஒரு இந்த மாடி தோட்டம் வந்து உங்களால் பெரிய லெவலில் பண்ண முடியலனா கூட ஒரு சின்ன லெவலில் ஒரு நீங்கள் தொடங்கி நீங்கள் அதை வந்து பயன்பெற்று எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும். ஒரு இயற்கை காய்கறியோ ஆர்கானிக் காய்கறியோ வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.